ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் 24ஆம் தேதி அன்று ஆடி அமாவாசை நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இந்த மாற்றத்தால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் குறிப்பாக பண்ணணும், பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலயமா முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக முருகனுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை அவர் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் தனுசு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. தான் கிட்ட இருக்கிற விஷயங்களையும் ஓப்பனாக ஷேர் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனசில் எந்த ஒரு விஷயத்தையும் வச்சுக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஜாலியான டைப் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளால் மற்றவங்க சந்தோஷப்படணும் அப்படின்னு இவங்க அதிகமாக நினைப்பாங்க. அதே போல் தன்னை நம்பி யார் வந்தாலும் அவங்களுக்கு உதவி கண்டிப்பாக செய்வாங்க. தன்னுடைய உயிர் போகும் அளவுக்கு பெரிய அளவில் உதவி கூட இவங்க தயங்காமல் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வெகுளித்தனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கக்கூடும். யார்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமாக நெருங்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரமாக நெருங்கினாலுமே தன்னுடைய ரகசியங்களை மற்றவங்கக்கிட்ட அவ்வளோக்கு அவ்வளோ பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படி பழகுனீங்கன்னா மட்டும்தான் அவங்களுடைய ரகசியங்களை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதாவது அவங்க ஓப்பனாக அவங்கள பற்றி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு மேலோட்டமாக தான் இந்த தனுசு ராசிக்காரங்க பழகுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனவாதிகள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். ஆனாலுமே சோம்பேறித்தனத்தால் தன்னுடைய திறமை என்ன அப்படிங்கிறதே அவங்க மறந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ஒரு வேலையை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடித்து இன்னொரு வேலைக்கு போயிடுவாங்க. அந்தளவுக்கு இவங்க ரொம்பவே சுறுசுறுப்பாக காணப்படுவாங்க. ரொம்ப குழந்தைத்தனமான சுட்டித்தனம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். வயசு என்னவா இருந்தாலுமே இவங்க நடந்துக்கிற குணம் அப்படிங்கிறது குழந்தைத்தனமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோடு தான் காணப்படுவாங்க. இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை நீங்கள் கோபமாகவே பார்த்துருக்க முடியாது. அந்தளவுக்கு தான் இவங்களுடைய மனப்பான்மையும் இருக்கும். எப்பொழுதும் சிரித்த வண்ணமாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவங்களை சுற்றி எப்பொழுதுமே நட்பு வட்டாரம் ஜாஸ்தியாக இருக்கும். யாருக்கு என்ன உதவி வேணுமோ அது தாங்கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்து உதவக்கூடிய மனப்பான்மை இவங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் டேக் it easy அப்படின்னு சொல்லிட்டு போக, அதாவது அந்த மாதிரி தான் அவங்க வந்து நடந்துக்குவாங்க. தனக்குன்னு ஒரு வழியை வகுத்து அந்த வழியில தான் நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு ஒரு விஷயமும் அவங்க மனதுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அந்த கட்டுப்பாட்டில் தான் அவங்க வாழ்க்கையும் நடத்துவாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி என்பர்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மற்றும் அவரோடு அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் பதியுதுங்க. இதனால் என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியிலேயே பதிவதால் குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ற நல்ல தகவல் பலவும் இல்லம் தேடி வரப்போகுது. நினைத்தது நடக்கும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும் நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. அதே நேரத்தில் மூன்றில் சஞ்சரிக்கும் சனியை செவ்வாய் பார்ப்பதால் செய்யும் முயற்சிகளில் சிறு சிறு இடையூறுகள் வரக்கூடும். எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மேலும் ஆடி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல போறாரு. உங்க ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்பொழுது வாழ்க்கை துணைக்கு நற்பலன்கள் நடைபெறுங்க. படித்து முடித்து வேலையில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வரப்போகுது. நலிவு சென்ற நல்ல திருப்பங்கள் மீண்டும் வருங்க.
அது மட்டும் இல்லாமல் பிரபலமானவர்களின் துணையோடு சில முயற்சிகளில் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். பிரச்சனை இருந்தால் அந்த விஷயத்தில் இருந்து விடுபடவும் உதவிகரமாக அந்த பிரபலம் உங்களுக்கு இருப்பாங்க. நடக்கும் தொழிலை விரிவு செய்யக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். உறவினர்களை உங்களை விட்டு விலகி சென்று மீண்டும் வந்து இணைவாங்க. மேலும் ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் வளம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். பொருளாதார பற்றாக்குறை நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது தானாக வரக்கூடும். மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அப்படிங்கிறது நீங்க போகுது. இதுவரை இழுபறியாக இருந்த காரியங்கள் இனி ஒவ்வொன்றாக நடந்து முடியுங்க. அதே போல் ஆடி மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் அஷ்டமத்தில் மறைவது யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்கும். கொடுக்கல் வாங்குதல்ல ஆதாயம் பிறக்குங்க. மேலும் உறவினர்களிடையே இருந்து வந்த பகை அப்படிங்கிறது நீங்க போகுது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. கல்யாண முயற்சி கைகூடி வரும். இதுவரை வந்து திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வந்து வாசலை தட்டுங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கைகளை ஏற்பாங்க. குடும்பத்தில் அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மந்த நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த அமாவாசைக்கு பிறகு அந்த மந்த நிலை அப்படிங்கிறது நீங்கி வேலையில் சூடு பிடிக்கும். லாபத்தையும் அதிகமாக வர செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் அனுகூலமாக நடந்து கொள்வாங்க. இதனால் மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு போட்டிகளை வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 17, 27, 28, 31 மற்றும் ஆகஸ்ட் 1, 9, 10 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலை அப்படிங்கிறது உண்டாகக்கூடும். தம்பதிகள் நீங்கள் பிரச்சனைகளை மூன்றாம் நபரிடம் கொண்டு செல்லாமல் தாங்களே தீர்த்து கொள்வதால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடும். குடும்பத்திலிருந்து வந்த பலவிதமான குறைபாடுகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பொருளாதார நிலையும் சாதகமாக உள்ளதால் ஏற்ற தாழ்வுகளை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எதிர்பார்த்த தன வரவுகள் இருக்கும். சொத்து வாங்க முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்களும் நடக்கும். மேலும் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வாழ்க்கை துணையின் வைத்திய செலவு அப்படிங்கிறது குறையக்கூடுங்க. விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். மேலும் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் வந்து தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி அன்று அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. நன்றி.